தங்களுடைய முதுகிலே குழந்தைகளை சுமந்த வண்ணம் நீர் அந்த குளிரிலே வாடுகிறார்கள். ஆனால் இப்போது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மணம் செய்து வைக்கப்படலாம். அதை விட நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய தேயிலை தோட்டத்திலே வாடுகின்ற அந்த பெண்களுடைய நாளாந்த சம்பளம் 1700 ரூபாக நீங்கள் வேண்டி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கே தெரியும், ஒரு பெண் தன் குடும்பத்தையும் பார்த்து தன் பிள்ளைகளையும் பார்த்து அவள் அந்த குளிரிலே அட்டை கடியிலே தன் பிள்ளையை முதுகில் මට විනාඩියක් දෙන්න.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
තව විනාඩි 2ක් තියෙනවා මේ ඒ මාතයාගේ මට එකක් දෙන්න. உங்களுக்கே தெரியும், எங்களுடைய மலை நாட்டிலே வாழுகின்ற பெண்கள் தங்களுடைய முதுகிலே குழந்தைகளை சுமந்த வண்ணம் நீர் அந்த குளிரிலே வாடுகிறார்கள். ஆனால் இப்போது பார்த்திருக்கிறேன், உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மலையகத்தில் இருக்கிற சுகாதார கட்டமைப்புகளை தோட்ட அதிகாரிகளிடம் கொடுப்பதாக. ஆகவே அது சம்பந்தமாக நான் மிகவும் கவலையிடுகிறேன். அந்த பெண்களினுடைய அன்றாட வாழ்க்கை இலங்கையிலே அதிகுறைந்த போஷாக்குள்ள இடம் என்பது மலையகம் என்பது அம்மணிக்கு வடிவாக தெரியும். ஆகவே நான் அதை உங்களை சொல்ல தேவையில்லை. அது சம்பந்த நடவடிக்கை எடுப்பதற்கு உங்களிடம் ஆழமாக வேண்டிக் கொள்கிறேன். அது தவிர என்ன மூன்று விடயங்களை சொல்லி மற்ற தப்புறதி முஸ்லிம் சமூகம் உங்களுக்கே தெரியும். முஸ்லிம் சமூகம் என்றது ஒரு வித்தியாசமான, அவர்கள் தங்களுக்கே நிறைவான, தங்களுக்கே சார்பான ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட சமூகம். நாங்கள் இந்துக்களாகவும் தமிழர்களாக இருந்தும் முஸ்லிம்களுடன் ஒப்பிட முடியாது. அதே நேரம் சிங்களவர்களாக இருந்தாலும் முஸ்லிம்களுடன் ஒப்பிட முடியாது. அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய மொழி, அவர்களுடைய நடை என்பது 100% தனி. ஆனால் உங்களுடைய அரசாங்கத்திலே இன்று வரைக்கும் எந்த முஸ்லிம் அமைச்சருக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவில்லை. இது மிகவும் கவலைக்குரிய விடயம். அது தவிர கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திலே எந்த தமிழனும் எந்த முஸ்லீமும் இதுவரைக்கும் நீங்கள் உள்ளடக்கவில்லை. இதை எது சொல்லுகிறது என்றால், அந்த ஓநாயை பார்த்து, அதாவது நனைகிற ஆட்டை பார்த்து ஓநாய் அழுதது போல் எங்களை பார்த்தும் அதே நேரம் கிழக்கும் வடக்கிலும் மற்றும் புத்தளத்தில் இருக்கிற முஸ்லிம்களை பற்றியும் இந்த அரசாங்கம் அழுகிறது. ஆனால் உங்களுடைய கண்கள் அளவில்லை, முதலை கண்ணீர். நீங்கள் அவர்கள் சம்பந்தம், முஸ்லிம்கள் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கவில்லை. ஃபைசப் முஸ்தபாவின் அவருடைய கதையை நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், Muslim Marriage and Divorce Act MMDA எனப்படுகிறது 1951ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களிலே 159 பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது, ஒரு பெண் தான் மணம் புரிவதா இல்லையா என்பதை தான் தான் தீர்மானிக்க வேண்டும். தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த MMDA ஆக்டின் படி 12 வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மணம் செய்து வைக்கப்படலாம். ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய பைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி முஸ்லிம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை. இரண்டாவது விடயம், முஸ்லிம்களுடைய ஹாதிர் சட்டங்களில் இருக்கிறது, ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார், ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்துவிடும். ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ், முஸ்லிம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேண்டுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். என்னுடைய அவருடைய கலாச்சாரம். ஆகவே இந்த ரெண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இந்த சமத்துவம் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும். அதை விட பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே 40 வீதமான பெண்கள் தன்னுடைய கல்யாணம், அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணையால் வயலன்ஸுக்கு உட்படுகிறார்கள் என்கிறது.
මම හිතන්නේ ඇත්තටම ඔබතුමා මුස්ලිම් විවාහ නීතිය පිළිබඳව හරියට දැනුවත්ව ඒ පිළිබඳ කරුණු කාරණා කියන්න. මම හිතන්නේ ඔබතුමා දැනුවත් නම් කාදි උසාවි පිළිබඳවත් කතා කරන්නයි කියලා ඉල්ලීමක් කරනවා. විශේෂයෙන් නොදැනුවත් දේ පිළිබඳව කතා කරනවට වඩා තමන් දන්නා දේ පිළිබඳව කතා කිරීම උචිතයි කියලා විශ්වාස කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා.
ඔබතුමා මම ඒක දැනුවත් කරන්නම්. ඒක මම කියව්වේ UNDP report එකක්. ඔබතුමාලාට ඒක ගැන අයිඩියා එකක් නැත්තම් ගිහිලා UNDP report එකක් 2024ක් UNDP report එකක් බලන්න. ඒගොල්ලෝ කියලා තියෙනවා human rights violation කියලා less than 12 year old woman කෙනෙක් ඔයා බැදලා දෙනවා කියන්නේ ඒක human මගේ වෙලාව දෙන්න එපා. හරිද?